ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாந்தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான்.
Past is past. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி போச்சோ போட்டோம், என்ன பிரச்சனையோ இருந்து போட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கர்த்தர் கொடுக்கிற மிக முக்கியமான வார்த்தை, எழுந்திருந்து என்ன பண்ணு? போஜனம் பண்ணு. கர்த்தர் அத்தனை பேருக்கும் ஒரு பிரயாணம் வச்சிருக்கிறார். டுவெண்ட்டி ஃபைவ் மறந்துருங்க, சாரிபாத் விதவையின் வீட்டை மறங்க, ஒபதியா காதுல போட்டதை விடுங்க, இது வரைக்கும் என்ன இருக்கிறதோ விட்டுருங்க. அதான் ரொம்ப நம்ம ஆண்டவர்கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி. அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. அவர் தலைமுறை தோறும் ஞாபகத்துக்கு வச்சிருக்கிற ஆண்டவர் தான். ஆனால் மறக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா முதுகுக்கு பின்னாடி மறதி கடல்ல போட்டுறாராம். என்ன பண்ணிடுறாரா? சமுத்திரத்துல போட்டுறாரா. அதுக்கப்புறம் அதை அவர் என்ன பண்ண மாட்டாரு? பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயினா ஒளிந்து போயின, அவ்வளோதான். ஆண்டவர் திருப்பி எடுத்தது என்ன பண்ண மாட்டாரு? நல்லா கவனிச்சிருக்கீங்களா? பேதுரு மறுதளிச்சாரு. எந்த இடத்துலயாவது பேதுருவை இயேசு ஏன் மறுதளிச்சேன்னு கேட்டாரா? ஒரு இடத்துல கூட கேட்க மாட்டார். ஒரு இடத்துல கூட கேட்க மாட்டார். ஏன் என்ன நீ ஏன் பேதுரு இப்படி பண்ண, நான் ஏற்கனவே அப்படி சொன்னேனே. இந்த பழையவைகள் ஒளிந்து போயின்னு ஒரு வருஷம் விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். அது எல் அந்த விஷயம் உங்ககிட்ட இல்லாட்டி புதுசான காரியம் உங்ககிட்ட வரவே வராது. இப்போ ஒரு பிரயாணம் கர்த்தர் பண்ண சொல்லிட்டாருன்னா இப்போ எழுந்திரிச்சு நீங்க பாட்டு பிரயாணம் பண்ணிடணும். இல்லை ஆண்டவரே, நான் ஏற்கனவே ஒபதியாவை பார்த்து ரொம்ப மனசோர்ந்துட்டேன், யேசபேல் இப்படி பேசிட்டாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ எழுந்து நட, அதை விடு முதல்ல. இந்த இடத்துல எங்கேயாவது யேசபேலை பத்தி கர்த்தர் பேசினாரா? எந்த இடத்துல பேசினாரா? இதுக்கப்புறம் சாரிபாத் விதவையின் வீட்டை பத்தி பேசினாரா? ஒரு காரியம் பேசினாரா ஆண்டவர்? எதுவுமே பேச மாட்டார். பழசு முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிருச்சு. இது உங்களுக்கு எனக்கு இருக்க வேண்டிய ஒரு சுபாவம். ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சா தூக்கி குப்பையில போட்டு அடுத்ததுக்கு போயிடணும். இயேசுநாதர் இதே மாதிரி எல்லாரை பத்தி பேசிட்டே இருந்தா என்ன ஆகும்? எங்கேயாவது ஆதாமுட்டு ஏவாள்ட்டு அதுக்கப்புறம் வந்து ஆண்டவர் பேசினாரா? ஆடை தைச்சு கொடுத்தாரு, அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. எங்கேயாவது சொன்னாரா? அந்த ஒரு இடத்துல பழம் சாப்பிட்டாயா சாப்பிட விட்டாச்சு. அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் உயிரோட இருந்திருக்க ஆதாம். என்னைக்காவது ஆண்டவர் போய் கேட்டாரா எப்படி போச்சு பாத்தியா கேட்டாரா? எங்கேயாவது கேட்டாரா? இல்லவே இல்லை. பாருங்களேன், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுச்சு. ஒரு விஷயம் ஆண்டவர் மன்னிச்சிட்டாருன்னா இப்போ அதை நம்ம தாவீதுகிட்ட பார்க்கலாம். தாவீது அழகா ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவாரு. முடிஞ்சா மறந்தாரா? மறந்துட்டார், அவ்வளவுதான், விடுங்க போனா போட்டோம் அப்படிம்பாரு. தாவீத மாதிரிலாம் மன்னிக்கிறதுக்கு ஆளே இருக்க முடியாது. இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு, ஆண்டவர் சொல்றாரு எழுந்து நட, அது நடக்காது. சாரிபாத்தையும் கூப்பிட்டுக்கோ, ஒபதியாவையும் கூப்பிட்டுக்கோ. வழியில பிரயாணம் பண்ணும்போதெல்லாம் சொல்லிட்டே போவோம், சாரிபாத் வீட்டுல ஆண்டவர் சொல்றாரு, இன்னுமா எகிப்தை தூக்கிட்டு சுமக்கிற? எகிப்தை விடு. எகிப்திலிருந்து புறப்பட்டாச்சு, எகிப்தை விட்டாச்சு. ஆனா எதை விடலை தெரியுமா? எகிப்தோடைய தானே இறைச்சி பாத்திரத்தை அவன் விடவே இல்லை. எகிப்திலிருந்து வெளியே வந்துட்டான். ஆனா எகிப்து தாட்டு மட்டும் என்ன செய்யுது? இன்னும் இருந்துகிட்டே இருக்கு. அதுவும் போனா தான் முழுமையா எகிப்தை விட்டு வெளியே வந்ததுக்கு அர்த்தம். எகிப்தை விட்டு வெளியே வந்துட்டு ஆனா எகிப்தை பத்தின மொத்தன சிந்தனையும் உங்களுக்குள்ள இருக்குன்னா நீங்க எகிப்தை விட்டு வெளியே வந்தீங்கன்றதுக்கு அர்த்தமே இல்லை. அவர்கள் வழியிலே மடிந்து போனார்கள். எகிப்து கொன்று போடும். ஒன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இவ்வளவு பிரச்சனை இருந்துச்சா, விடுங்க போட்டோம், அது முடிஞ்சு போட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ ஸ்டார்ட் ஆண்டவர் கொடுக்குறாரு. இப்ப நீ எழுந்து நட, ஒரு பிரயாணம் இருக்கு. சில ஆட்கள் உட்காந்து பேசிட்டே இருக்கும், பழசை பத்தி சொல்லிட்டே இருக்கும். இருபது வருஷமா பாஞ்சு வருஷமா அது அப்படி. ஆண்டவர் சொல்றாரு, எழுந்து நட முதல்ல. ஏன்? நான் உனக்கு வேறொரு அபிஷேகம் வச்சிருக்கிறேன், வேறொரு காரியம் உன்னை கொண்டு நான் செய்ய வேண்டி இருக்கிறது. நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். உனக்கும் எனக்கும் கர்த்தர் வச்சிருக்கிறது இயேசு வர்ற வரைக்கும் இருக்கு. எனக்கு அதுக்கப்புறம் ஆண்டவர் வந்து ஒரு வசனம் சொல்லி கொடுத்தாரு, அது இன்னும் ஆச்சரியமா இருந்துச்சு. உன்னதங்களில் உள்ள துரைத்தனத்திற்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாய், நல்லா கவனிங்க, உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பூமியில உள்ளதில்ல, உங்களுக்கும் எனக்கும் இன்னொரு ஆளுகை இருக்கு. அவரோடு கூட பாடு சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். நமக்கு ஆண்டவர் வேறொரு பிரயாணம் வச்சிருக்கிறாரு, எட்டர்னல் பிரயாணம், நித்திய பிரயாணம் இருக்கு. இங்க இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கு ஊழியம். இதுக்கப்புறம் எட்டர்னல் வேலை இருக்கு. அதைத்தான் பவுல் சொல்றாரு, எனக்கொன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன். அப்ப காட் நமக்கு வேறொரு பெரிய ஜேர்னி வச்சிருக்கிறார். நீங்க இன்னும் பழசையே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி உள்ளதையே சொல்லிக்கிட்டு இருப்பீங்கன்னா, நீங்க எப்ப எந்த பிரயாணத்தை செய்வீங்க? அதுக்கு தான் அவர் சொல்றாரு, நல்லா சாப்பிடுவாரு, நல்லா தண்ணி குடிப்பாரு, தூங்கிடுவாரு. ரெண்டாம் தரம் ஆண்டவர் சொல்றாரு, இரண்டாவது முறை அவரை தட்டி எழுப்பி, நீ எழுந்திருந்து புரோஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம். அப்ப ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் இல்ல, அவர் வரும் வரைக்கும் மட்டுமல்ல, அவர் வந்து நம்மை கூட்டிட்டு போய் உன்னதங்களில் உள்ள அதிகாரங்களுக்கு துரைத்தனங்களுக்கு நம்மளை பங்குள்ளவர்களாய் மாத்துகிறார். அதுதான் சொல்லுது. அவரோடு அவர் சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்வேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, நான் எப்படி பிதாவினிடத்தில் ஜாதியின் மேல் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டேனோ அவனுக்கும் அதிகாரத்தை தருவேன். இதெல்லாம் கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறது. இதை பார்த்துக்கிட்டு போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. எட்டாம் நாள் பிளஸ்ஸிங் வரைக்கும் இருக்கு. இன்னும் முடிஞ்சு போன விஷயத்தையே அன்னைக்கு அப்படி ஆயிடுச்சு, இது நஷ்டமாயிருச்சு, ஆச்சு நஷ்டமாச்சு, என்ன செய்யலாம், விடுங்க, வருதா பாப்போம், தோத்திரம், வராட்டி தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. அடுத்து ஒருத்தன் ஏமாத்திட்டானா சரி ஓகே கொடுக்குறானா பாருங்க, இல்ல தூக்கி ஆண்டவர் கையில ஒப்படைச்சிட்டு அடுத்த வேலையை பாருங்க. ஏமாத்தினவனை என்ன பண்ணணும்னு கர்த்தர் பார்த்துப்பாரு, உங்களை எப்படி உயர்த்தணுங்கிறதையும் கர்த்தர் பார்த்துப்பாரு.
ஆண்டவர் நமக்கு வேற பிரயாணம் வச்சிருக்கிறார். நீங்க இன்னும் படுத்திருக்க வேண்டிய நேரம் இல்லை. சோகமா, துக்கமா, துயரமா, கண்ணீரோட சிலர்லாம் அப்படியே டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், என்ன பண்றது ஏது பண்றது, இப்படி ஆயிப்போச்சே. எதுக்கு சொல்றேன், நமக்கு தேவன் நம்ம மேல தேவனுக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கு. நாம இன்னைக்கே முடங்கிட்டோம்னா, சூரச்செடிக்கையில படுத்துட்டோம்னா, அடுத்து நீங்க பண்ண வேண்டிய பிரயாணத்தை வேற யாராவது பண்ணுவான். கர்த்தர் திட்டத்தை நிறைவேற்றுவாரு, ஆனா நம்ம ஆசீர்வாதம் நம்ம கையை விட்டு போயிடும். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ பார்த்து எந்திரிச்சு பண்ணுவா, ஒரு பெரிய பிரயாணம் இருக்கு, அது வெகு தூரம். வெகு தூரம்னா எவ்வளவு தூரம் இருக்கு? பரலோகம் வரைக்கும் இருக்கு பிரயாணம். நீங்க ஏதோ எழுபது வயசு எண்பது வயசு நினைச்சிடாதீங்க, சார் இப்ப சாவர வரைக்கும் ஏதோ பிரயாணம் பண்ணி சாவணும். இல்ல இல்ல, நம்ம ஜேர்னி ஹெவன் வரைக்கும் இருக்கு, ஹெவன்லையும் இருக்கு, உன்னதங்களில் உள்ள துரைத்தன அதிகாரத்திலையும் இருக்கு. அங்கேயும் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு காரியங்களை வச்சிருக்கிறாரு. அந்த உன்னதமான பிளெஸிங்கை பேஸ் பண்ணி தான் நீங்கள் நானும் ஓடணும். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை, போஜனம். அதை சாப்பிட்டு ஒரு விசுவாசத்தோட தைரியத்தோட என்னை நியமித்தவர் வேறொரு காரியத்துக்கு என்னை அழைத்தார், அதுக்கு தான் என்னை அபிஷேகித்தார், அதுக்கு தான் என்னை வேறு பிரிச்சார், அதுக்காக தான் கர்த்தர் எனக்கு இவ்வளவு காரியம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிறதுலே உழண்டுகிட்டே இருப்பான், இங்க இருக்க பிரச்சனையோடய ஓடிக்கிட்டு இருப்பான். ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், பலிபீடத்துக்கிட்ட இருந்து பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள வந்தாச்சு, இப்போ அடுத்து நம்ம எங்க போகணும்? மகா பரிசுத்தத்துக்குள்ள. ஆனா இந்த இடத்துல தான் ஒரு பிரச்சனை இருக்கும். என்ன இருக்கு தெரியுமா? மகா பரிசுத்த ஸ்தலத்துல வந்து கர்த்தர் பேசுவார். கண்டிப்பா யார் பேசுவா? கர்த்தர் பேசுவார். ஆனா இன்னொரு பிரச்சனை இருக்கு, வெளியே பலிபீடத்துக்கிட்ட இருந்து ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். அது யார் பேசுறது? மனுஷன் பேசுறது. ஆடு மாடு சவுண்டு எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும், புறா குஞ்சு சவுண்டு எல்லாம் கேட்கும். இந்த பக்கம் கர்த்தர் பேசுவாரு. நீங்க இந்த கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு தொடர்ந்து டிராவல் பண்ணீங்கன்னா மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போயிடுவீங்க. இல்ல இந்த ஆடு மாடு சத்தம் வெளியே இருக்கிற மனுஷ சத்தோட கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இங்கே தான் இருப்பீங்க. ஒரு நாள் உங்களை அது வெளியவும் கூட்டு போயிடும், திருப்பி பேக் ஸ்லைட் ஆயிடுவீங்க. நிறைய பேருடைய பிரச்சனை இதுதான். நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்துகிட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல அப்படியே சூரச்செடிக்கிட்ட வந்து உட்காந்துருவாங்க. கர்த்தர் பேசுவாரு, ஆனா போகாது. எழுந்திருந்து போஜனம் பண்ணு, சாப்பிடுவான், திருப்பி படுத்துருவான். இவனாவது பரவாயில்ல, ரெண்டாவது தடவை ஏஞ்சிட்டான். சிலர்லாம் பத்து வருஷமா படுத்து கிடக்கு. ஏன் படுத்து கிடக்க? இல்ல அன்னைக்கு எனக்கு அப்படி ஒரு விஷயம். ஆண்டவர் சொல்றாரு, உன்ன மாதிரி விஷயம் யாருக்குமே நடக்கலையா? உன்ன மாதிரி விஷயம் யாருக்குமே நடக்கலையா? உனக்கு மட்டும் தான் நடந்திருக்கா? எதுக்கு பைபிள்ல இவ்வளவு விஷயத்தை எழுதி கொடுத்துருக்கோம்? உன்ன மாதிரி நட உனக்கு நடந்த சம்பவம் உனக்கு முன்னாடி இன்னொருத்தருக்கு நடந்திருக்கு. அவங்களை எப்படி ஆற்றி தேற்றி பாதுகாத்து உருவாக்கி ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் அப்படி நடத்த வல்லமை உள்ளவர் என்பதுக்கு தான் இதை எழுதி கொடுத்திருக்கிறார். உலகத்துல இருக்கிற அத்தனை பேருடைய பிரச்சனை இது உள்ள இருக்கும். உங்க பிரச்சனை இதுக்குள்ள இருக்கு. இதுல இருந்து உங்களை எப்படி டெலிவரன்ஸ் பண்ணாருங்கிறத நீங்க பார்க்கணும். எழுந்திருச்சு ஓடணும். சிலர்லாம் டிப்ரெஷன்ல, ஸ்ட்ரெஸ்ல அப்படியே மொத்தத்தையும் முடக்கிக்கிட்டு. அப்பதான் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு, ஏச்சு ஓடு, உனக்கு இருக்க பிரச்சனை யாருக்குமே இல்லையா? இருக்கு. பிரச்சனையோட உட்காராத, எந்திரிச்சு நீ ஓடிக்கிட்டே இரு. இல்ல என்னால முடியாத ஆண்டவரே, அவங்க அப்படி பேசுறான், இவன் இப்படி பேசுறான். பேசுறவன் எதுக்கு பேசுறான் தெரியுமா? உன்னை ஓட விடாம நிக்க வைக்கிறதுக்கு தான் பேசுறான். நீ ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவன் பேச மாட்டான். அதுக்கப்புறம் அவன் ஒரு இடத்துல நின்று பேசிக்கிட்டே இருக்கான். நீ அங்கேயே நிக்கிறதுனால தான் அவன் பேசுறது உன் காதுல விழுந்துகிட்டே இருக்கு. நீ ஏன் ஓடிற, அவன் பேசுறது உன் காதுல விழவே விழாது. இதுதான் கர்த்தர் நமக்கு வச்ச பிரயாணம். You must travel. சுத்திட்டே இருக்கணும், ஓடிட்டே இருக்கணும். நிக்கிறது கெட்டு போகும், நிக்கிறது தொலைஞ்சு போகும். நீ ரன்னிங்லேயே இருக்கணும். நல்ல போராட்டத்தை போராடினேன், போராடிட்டே இருக்கணும். இருக்கதான் செய்யும் போராட்டம். ஆண்டவர் சொல்றார், எழுந்து நட. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முடங்கினவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல படுத்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுந்திருக்கணும். இல்ல நடக்காது ஆகாதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சொல்லியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கர்த்தர் சொல்றாரு, ஆகும், நடக்கும், முடியும். ஏன்னா உன்மேல் கர்த்தர் வைத்த அபிஷேகம் அப்படிப்பட்டது. உன்னை அழைத்த அழைப்பு பெருசு, அதனுடைய இதான முடிவு வேற. அதுக்கு தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். நாம எப்ப எங்க வந்து சோர்ந்து போகிறோம் தெரியுமா? போதும் ஆண்டவரே, போதும் கர்த்தாவே. ஆண்டவர் சொல்ற இந்த வார்த்தையை கர்த்தருக்கு பிடிக்காது. போதும் யார் சொல்லணும் தெரியுமா? கர்த்தர் சொல்லணும். தானியேல் போய் கேட்டுக்கிட்டே இருக்காரு, ஆண்டவரே எனக்கு வெளிப்படுத்துங்க, இது என்ன, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதுனா நாள்னா என்ன, ரெண்டாயிரத்தி முந்நூறு நாள்னா என்ன? ஆண்டவர் சொல்றாரு, தானியேலே நீ போகலாம், உன் சுதந்திர வித்தை சுதந்திரம் போய் இளைப்பாரி கொண்டு. ஆண்டவர் சொல்லணும். மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லணும், சரி நீ போ, அந்த மூடி பிஸ்காவின் கொடுமுடியில ஏறு, பார்த்துட்டு உனக்கு மரணம் வந்துருச்சு போதும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லணும். இது நம்மளே நமக்கு வச்ச அழைப்புல உலகத்தான் சொல்றான். அன்னைக்கு ஒரு ஆள் ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு இன்டர்வியூல. அவர் சொல்றாரு, என் வாயால நான் சாகிறேன்னு சொல்ல மாட்டேங்க அப்படிங்கிறார். நான் அவர் சொல்ற, அவரு பேசிட்டு இருக்கும்போது ஏன் சார் அப்படின்னு அவர் சொல்றாரு, ஏன் சார் சாகணும், நல்லா வாழணும் சார், எவ்வளோ விஷயங்கள் செய்யணும் சார் நம்ம. பாருங்க, ஒரு உலகத்தானுக்கு என்ன டார்கெட்னே தெரியல. அவனா ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறான், அவனுக்கே அதை செஞ்சு முடிக்கணுங்கிற எண்ணம் இருக்குதே. நீங்களும் நானும் தாயின் கருவில் உருவாகும் போதே ஒரு பிளானோடு கூட கொண்டு வரப்பட்டவர்கள், ராஜாக்களும் ஆசாரியருமாய் அழைக்கப்பட்டவர்கள். நீங்க உட்கார உட்கார டைம் வேஸ்ட் ஆகிட்டே போகுது. உங்களை கொண்டு செய்ய வேண்டியது டிலே ஆகிட்டே போகுது. நீங்க அந்த டிலேவை பெருசா எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. என்ன ஆகட்டும், இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம், ஆண்டவர் ஏதாவது செய்வார். எதுவும் செய்ய மாட்டார், சாப்பாடு தான் தருவார். எழுந்திருச்சு நடக்க வேண்டியது உங்க வேலை தான். தேவைப்பட்டா லோத்துவை கையை பிடிச்சி வெளியே விடுவார். நடக்க தெரிஞ்ச ஆளை அவர் தான் நடக்க வைப்பார். நீங்க தான் நடக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு தீர்மானம் பண்ணுங்க, இனி நான் என்ன செய்ய மாட்டேன், படுத்திருக்கலாம் மாட்டேன், எழுந்திருச்சு நான் நடக்க போகிறேன். எப்படி நடக்க போகிறேன்? கர்த்தர் எனக்கு நியமித்தவைகளை நடக்க போகிறேன்.